Nayantharaவுக்கு எதிராக Dhanush உடைய வழக்கு இப்போ உறுதியாகியிருக்கு. இயக்குனர் விக்னேஷ் சிவன் நடிகை Nayantharaவுடைய திருமண வாழ்க்கை Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற பேர்ல ஆவணப்படமா உருவாகினது. நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய இந்த படம் கடந்த 18ஆம் தேதி அந்த நிறுவனத்தோட OTT தளத்துல வெளியிடப்பட்டுச்சு. அதுக்கு முன்னதா படத்தோடைய ட்ரெய்லர் வெளியான போது அதுல இருக்கக்கூடிய நானும் ரவுடி தான் ஷூட்டிங்ல எடுத்த விக்னேஷ் சிவன் மற்றும் nayanthara பேசக்கூடிய 3 வினாடி வீடியோ இடம்பெற்றிருந்துச்சு. இதையடுத்து நானும் ரவுடி தான் படத்தோட ப்ரொடியூசரான Dhanush ட்ரெய்லர்ல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த 3 வினாடி வீடியோவுக்கு 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு Nayantharaவுக்கு நோட்டீஸ் அனுப்பினாரு. இதை nayanthara தன்னுடைய அறிக்கையின் மூலமா தெரிவிச்சு இந்த செயல் கீழ்த்தரமானது அப்படின்னு கூறி Dhanush மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறியிருந்தாங்க. இந்த விவகாரம் சினிமா வட்டாரத்துல பரபரப்பை கிளப்ப Nayantharaவுக்கு ஆதரவாகவும் Dhanushுக்கு ஆதரவாகவும் பலர் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருந்தாங்க. இதையடுத்து இந்த ஆவணப்படம் வெளியான நிலையில அதுல நானும் ரவுடிதான் படத்தோடைய படப்பிடிப்பு தள காட்சிகள் 20 வினாடிக்கு மேலா இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில Dhanushோட ஒண்டர் பார் நிறுவனம் Nayantharaவுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்கு. அந்த மனுவுல நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளை அனுமதியின்றி பயன்படுத்தியதா குறிப்பிட்டு nayanthara, Vignesh Sivan ஆகியோரை எதிர்மனுதாரரா சேர்க்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிற நிலையில எதிர்மனுதாரரா சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய nayanthara, Vignesh ஆகியோர் பதிலளிக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கு. இந்த கேஸ் ஒரு வாரத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ Dhanushுக்கு தான் இதுல வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு nayanthara அந்த வீடியோ கிளிப்ஸை டெலீட் பண்ணாம இருந்ததுக்கு அவங்க கண்டிப்பா பணம் கொடுக்கற மாதிரியான சுச்சுவேஷன் வரும்னு பலரும் இப்போ பதிவிட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.